ஹாய், தலைக்கு ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லதா சீரம் யூஸ் பண்ணுறது நல்லதா? ஒரே குழப்பமா இருக்கா? நான் சொல்கிறேன் வாங்க, எப்படின்னு தெரிஞ்சுப்போம். ரெண்டுமே நல்லது தான். அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றதுல தான் விஷயமே இருக்குது. ஆயில் பார்த்தீங்கன்னா அதோட மாலிகுலர் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அதனால தான் அது ஆயில் வச்சோம்னா வெயிட் அதிகமாக இருக்குது. அந்த ரீசன்ஸ்னால தான் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து டெய்லியும் அப்ளை பண்ணக்கூடாது. ஆயில் வைக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மட்டும் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன்ஸ்லாம் இதுதான். ஆயிலை நம்ம அப்ளை பண்ணிட்டு வெளியே ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா பொல்யூஷன் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஈஸியாக வந்து ஸ்கேல்பில் போயிடும். ஸ்கேல்பில் ஹேர் ரெண்டுத்துக்குமே டேமேஜ் ஆகும். இதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா இன்னும் ட்ரை டேமேஜ் இது எல்லாமே கண்டினியூவாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே வரும். அதுவே சீரம்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீரமில் இருக்க மாலிகுலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கனால அது லைட் வெயிட் ஆயில்னு சொல்லுவாங்க. அது லைட் வெயிட் ஆயிலுன்றனால தான் உங்களுக்கு அது வந்து டெய்லியுமே அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபேஸ்க்கு வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்களா, எதுக்காக யூஸ் பண்ணுவீங்க? அது ஃபேஸ்க்கு வந்து ஒரு SPF Sun protection அப்படின்ற மாதிரி தான். அதே சேம் வந்து ஹேருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு சன் ப்ரொடெக்ஷன் மாதிரி தான். அதை வந்து நீங்கள் டெய்லி எவ்ரிடே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னும் போது லைட் வெயிட்ன்றனால ஈஸியாக உங்களுக்கு வந்து நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டஸ்ட்டே பட்டாலும் ஸ்கேல்ப் வரைக்கும் போகாது, ஜஸ்ட் ஹேரில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வாஷ் அவுட் ஆகிடும். இந்த ரீசன்ஸ்னால தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேரில் வந்து நம்ம என்னதான் வந்து ஷாம்பு பண்ணிவிட்டு மாஸ்க் பண்ணாலும் உங்களுக்கு கியூட்டிகல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும்னு சொல்லுவோம். பட் இருந்தாலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல்லாம் பண்ணுறதுனால ஹீட் ப்ரொடெக்டர்லாம் அதிகமாக இதுவாக யூஸ் பண்ணுறதுனால இந்த சன் ஓவராக வந்து டேன் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் அதிகமாகும். அந்த ரீசன்ஸ்னாலையும் கியூட்டிக்கல் லைட்டாக ஓப்பன் ஆகும். அந்த கியூட்டிக்கலையும் க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த சீரம்னு நம்ம சொல்லுவோம். சீரம் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறன்றதான் விஷயம். ஏன்னா டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் ஒன்ஸ் எழுந்துக்கிறீங்களா, நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணாதப்ப பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரையாக தான் இருக்கும். அந்த ட்ரை ஹேர்லேயே வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பம்ப் எடுக்கிறீங்க அப்படின்னா கையில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பேக்கில் இருக்க ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து இருக்கிற எல்லா ஹேர்லையும் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஃபைனலாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா எடுத்ததுமே நீங்கள் நிறைய அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஆயில் வச்ச மாதிரி தெரியும். அது தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிறது பெட்ரு. அதே மாதிரி ஆயில் வைக்கிறீங்களா, ஆயில் வைக்கணும்னு யோசிக்கிறீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் என்னைக்கு ஷாம்பு வாஷ் பண்ணுறீங்க, வீக்லி ஒரு 2 டைம்ஸ் ஷாம்பு வாஷ் பண்ணுறீங்க இல்லை ஒரு 3 டைம்ஸ் பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி ஒரு half an hour 1 hour மட்டும் வச்சா போதும். ஏன் ஆயில் ஒரு half an hour 1 hour மட்டும் வச்சா போதும் அப்படின்றீங்கன்னா, ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணுன்றனால ஜஸ்ட் ஒரு half an hour வச்சிங்கனாலே போதும். வைக்கும் போதே நீங்கள் கையில் உங்கள் கையிலே மைல்டாக மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா பிளட் சர்க்குலேஷனும் இன்னும் நல்லாயிருக்கும். அப்படின்னும் போது உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஆயில் தேய்ச்சாதான் வந்து ஹேர் க்ரோத் ஆகும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆயில் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு coconut oil, virgin coconut oil use பண்ணலாம். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட் பாக்டீரியாஸை ப்ரொடியூஸ் பண்ணும். குட் பாக்டீரியாஸை ப்ரொடியூஸ் பண்ணுறது எதனால் நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து டேண்ட்ரஃப் இருக்குது, டேண்ட்ரஃப்லேயே பார்த்தீங்கன்னா இல்லை ட்ரை இதெல்லாம் இருக்குது, இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை டேண்ட்ரஃப் இருக்குது, ஆயிலி டேண்ட்ரஃப் இருக்குது. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு அப்படின்னு வச்சிங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து நான் இதை எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.